ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம் மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மாத பலன் மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். மகர ராசி நேயர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்? பார்ப்பதற்கு அப்பாவி போல இருப்பீர்கள், ஆனால் கடுமையான குணமும் உள்ளமும் இருக்கும். தொழில் செய்யும் நபராக இருப்பீர்கள். க கடினமான உள்ளம் உள்ளவராக இருப்பீர்கள். கடின கடினமாக வேலை செய்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பொறுமையாக இருந்து பல காரியங்களை செய்து முடிக்கும் தன்மை உடையவர்கள். அனைத்து இடங்களிலும் வலம் வரக்கூடியவர்கள். எதையும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவீர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்குறது, அது மாமியார் ஸ்தானத்தில் இருக்கிற மா உதவி கேட்குறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயல்பாடு உங்கள்கிட்ட இருக்கும். ஓகேங்களா? அப்போ தொழிலுக்காக நம்மளுக்கு எதுனாலும் யார்கிட்ட எந்த உதவினாலும் கேட்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. வாங்க பலனுக்கு போகலாம். மகராசி பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான் அதிபதிங்க. ஓகேங்களா? மா உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ரெண்டில் கும்பத்தில் போய் ஆட்சி பெறாருங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஜென்ம சனியிலேருந்து பார்த்தீங்கன்னா பாத சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. அதுக்கு உண்டான பல பலன்கள் பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களோட ஆட்சி பெற்ற உங்கள் ராசி அதிபதியோடு யார் பயணிக்கிறா கும்பத்தில் அப்படின்னு கேட்டாக்கா, நான் அதாவது இப்போ நாலு கூடையவன் பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? அப்போ இந்த ராசிக்கு பாதகாதிபதியான லாபாதிபதியான ச செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா, அதான் நாலு கூடிய சுகாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு அதாவது தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ரெண்டில் கும்பத்தில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று கூடிய பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு ரெண்டில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானோட இந்த செவ்வாய் பகவான் பயணிக்கிறார். நாலு கூடியும் பதினொன்று கூடியும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையும் பன்னெண்டு கூடையும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூணு கூடி மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு நாலில் அமர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டு கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு அஞ்சில் ராசிக்கு நாலில் பயணிக்கிறார். ஓகே, பய பயணித்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். தான் வீட்டை அவரே பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ குருவோட யார் பயணிக்க கேட்டாக்கா ஆறு கூட ஒம்பது கூட புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கோடி புதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு நாலில் குருவோட பயணிக்கிறார். ஓகேங்களா? ஒம்பது கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு நாலில் மேசத்தில் வக்கரப்பட்டு பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து யாருக்கா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐந்து கோடியும் பத்து கோடியும் சுக்கிர பகவான் இல்லைங்களா? அப்போ ரிஷ ரிஷப சுக்கிரன் ஐந்து கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு மூணில் மீனத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. பத்து கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு மூணில் மீனத்தில் பயணிக்கிறார். அப்போ மீனத்தில் குரு சுக்கிரன் இருந்தாவே அது வந்து உச்ச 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 வீடு தான் இல்லைங்களா? Right, okay. அப்போ வந்து சுக்கிரனோட என்ன யார் பயணிக்கிறா? ராகு பயணிக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கூடையவன் சூரிய பகவானோட பயணிக்க சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு எட்டு குடைவன் தன் சாணத்துக்கு எட்டில் மூணில். அப்போ இது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு எட்டில் மூணில் பயணிக்கிறார். ஓகேங்களா? மீனத்தில். ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு குடைவன் இல்லைங்களா? ஏழு குடைவன் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இல்லைங்களா? அப்போ சந்திர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு அஞ்சில் ரிஷபத்தில் உச்சம் பெறுறாருங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ மூணாவது ராகு இருக்கார், இப்போ ஒன்பதாவது கேது இருக்கார். அப்போ இது என்னதான் பலன் சொல்ல போகிறோம் நம்ம பார்த்தோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் எது எதோ ஒன்று பண்ணி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லா வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பில் இருப்பு இருப்பீங்க. ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா தன்னிச்சையாக செயல்படுவீங்க. உங்களோட உங்களுடைய செயல்திறனை எப்பயும் நீங்கள் விட்டு கொடுத்துக்க மாட்டீங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் வண்டி வாகனத்து மூலியமாக வரும் வருமானங்கள், வீடு வீடு மூலியம் வருமானங்கள், லாபங்கள். ஓகேங்களா? தாயார் மூலியமாக ஒரு லாபங்கள், தாயார் மூலியமாக ஒரு நல்ல அனுகூலமாக பண்ணுறது பண்ணுறது இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு சிறப்பு அம்சம் நீங்கள் பெறுவீங்க. அதாவது உயர்கல்வி உச்சக்கல்வி படித்தவங்க அந்த படிப்பு மூலியமாக நம்ம பார்த்தீங்கன்னா வேலை கிடச்சி தன்னோட ஆசைகளை நிறைவேற்றி நம்மளை உயர்நிலைக்கு போகிறதுக்கு உண்டான பாயிண்ட் வந்து காலங்கள் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குதுங்க. அதாவது நீங்கள் பாதச்சனியில் பயணிக்கிறோம் பார்த்தீங்கன்னாக்கா சனியோட இறுதி சுற்று, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் கணக்குகளை நல்லா துல்லியமாக விவரமாக பார்க்கக்கூடிய அமைப்புங்க. நீங்கள் நல்ல கருவாக இருந்தால் நல்லபடியாக நடக்கும், கெட்ட கருவாக இருந்தால் உங்களுக்கு கெட்டபடி நடக்கும். அதாவது ஜனனகால ஜாதகம் முன் ஜென்மத்தை என்ன பண்ணியிருக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற பலனாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாய்து வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வரத வரதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படு கொடுப்பாங்க. அதே மூத்த சகோதர சகோதரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கி சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பாங்க. நம்மக்கிட்ட கேட்டால் நாம் ஒரு ஹெல்ப் கேட்டோம்னா கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் முட்டி மோதி கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரக்கூடிய பாயிண்ட் இந்த காலங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து கடனை எடுக்கக்கூடிய வண்டி வாகனமாக இருக்கட்டுங்க, வீடு வீடு ஆல்ட்ரேஷனாக இருக்கட்டும், ஓகேங்களா, நம்மளோட உடம்பு செக்கப்பாக இருக்கட்டும், தாயோட நிலைப்பாடுகள் இருந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி நம்மளோட முயற்சிகளை செயல்படுமா கேட்டால் நம்மளோட சிறு பயணம் கூட தூரத்து பயணமாக நம்ம நம்ம வண்டி வந்து அதிகம் பயணம் பண்ணுவோம், தாயாரோட பயணம் பண்ணுவோம். சிறு சிறு சிறுவோடு இது அமை உதவினா கூட தாயை தாயிட்ட அணுகுவோம், இல்லை தாயோட உதவிட்ட அணுகுவோம். இந்த மாதிரி பாயிண்ட் போல் இருக்கும். அதே மாதிரி வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு பாயிண்ட்டை கொஞ்சம் விட்டு விட்டு கிடைக்க கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை வருங்க. அதே மாதிரி சிறு பயணம் தூரத்து பயணம் அமையும் முதலே சொல்லியாச்சு. இருந்தாலும் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் நம்ம வெற்றிகரமாக நம்ம பயணங்கள் முடியுமான்னு கேட்டாக்கா முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் த கொஞ்சம் தட்டு தடுமாறுங்க. அதே தூரத்து பயணம் நம்ம விரயம் பண்ணிக்கிட்டு ஊர் விட்டு ஊர் மாநிலம் மாநிலம் போய் எந்த ஒரு ஒரு வீர விளையாட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு முயற்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு இடமாற்றமாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாதங்களில் இந்த மாதிரி கிரக அமைப்பு இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அத்தனையும் வெற்றி கிடைக்கும். விரயம் கூட சுப விரயம், அதாவது விரயம் கூட அசுப விரயம் கூட சுப விரயமும் நடக்கக்கூடிய பாயிண்ட் நம்மளுக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பாய் பாயிண்ட் நல்லா கிடைக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் முயற்சி பண்ணி நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா படிப்பு உயர்கல்வி படிப்பு படிக்கிறது, உச்சக்கல்வி படிக்கிறது எல்லாம் இந்த காலகட்டங்கள் நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா வீ வீட்டு மேலே வண்டி மேலே க கடன் வாங்குற மாதிரி பட்ட வங்கி லோன் வாங்குற அமைப்பு இதெல்லாம் கால இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் தாயார் சில சில உடம்பு பீடைகள் உடம்பு கொஞ்சம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகபோகம் கிடைக்கும், நல்லாவும் இருப்பாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி வளர்ப்புல தேய்ப்பில மாதிரி தேய்ப்பிற மாதிரி காட்சி அளிப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விதத்தில் அவரும் நல்ல சுகபோகத்தை அனுப்பி அனுபவிப்பார். இருந்தாலும் கொஞ்சம் பதட்டமும் கொஞ்சம் த தடுமாட்டங்களும் கொஞ்சம் புரியாத தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். ஊர் விட்டு ஊர் இப்படி பயணிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்காதுங்க. உள் இந்த மாதங்களில் உள்ளூர்லேயே இருக்கிற தந்தையர்கள் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிலையில்லா தன்மை கொடுப்போம் கொடுக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ போ தூரத்தை பயணம், புனித யாத்திரை, இப்போ ஆன்மீக பயணம் அந்த காலகட்டம் கொஞ்சம் போகிறது நல்லது. இருந்தால் கொஞ்சம் தடுமாற்ற நிலையில் இருக்கும். ஆனால் போயிடுவாங்க. ஓகேங்களா? முயற்சி பண்ணால் போயிட்டு வந்துடுவாங்க. ஊர் தரும கருத்தை காரியக்கருத்தை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பாயிண்ட்டாக கொஞ்சம் இதாக இதாக இருக்குது. இந்த அதாவது பார்த்தீங்கன்னா கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம் அனைவரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி தான் கிடைக்கும் போது அதிகம் தோல்வி கொடுக்காதுங்க. அது ஊர் விட்டு ஊர் வெளியூர் கொஞ்சம் தொடர்பு வச்சுக்கிறது நல்லதுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம எல்ஐசி பாலிசி, ஆயில் காப்பீடு இதெல்லாம் போட்டிருக்கிறோம் அப்படின்னு காட்டோம்னாக்க அந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கு வெற்றி கிடைக்குமானா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுவும் நல்ல அனுகூலம் கிடைக்கும், அதில் லாபம் கிடைக்கும். திடீர்னு ஒரு யோகம், திடீர்னு ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, திடீர்னு ஒரு புதையல் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு கண்ட கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க இந்த காலகட்டங்கள். ஓகேங்களா? அப்போ குலதெய்வத்துக்கு குல குழந்தைங்க மூலியமாக நல்ல லாபகரமாக கிடைக்கிறது. இந்த மாதிரி காலகட்டத்தில் குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அவங்க இஷ்ட இஷ்டத்துக்கு இந்த காலகட்டங்களில் இன விட்டு இனம் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது கூட கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருக்கணும். அது இந்த ஜாதகர் வந்து அதே அமைப்பில் கூட அமை அமைக்கிறதோட பாய பாயிண்ட் போய் ஒரு டீனேஜாக வயசாக இருந்த ஜாதகர் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. அதே ஒரு குழந்தைங்க இருக்க வச்சு அவங்க குழந்தைங்க இந்த மாதிரி பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுக்க பாயிண்ட் நடக்குங்க. அது கூட கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருப்பது நல்லது. அதே ஜோதிடம், மாந்திரிகம், அரசியல் அரசியல் தொடர்பு இருக்கிறவங்க, அரசாங்க தொடர்பு இருக்கிற இந்த இந்த தொடர்பு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாதிப்பில் ஏதோ ஒரு வாய்ப்பில் இவங்க கொஞ்சம் லாபத்தை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட முயற்சினால, தன்னோட இடமாற்றத்தினாலையும் தன்னோட விடாமுயற்சினால ஏதோ ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக பெறுவாங்க, கண்டிப்பாக பெறுவாங்க. ஓகேங்களா? அது அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பேர் புகழ் பட்ட படிப்பு ப படிப்புலாம் கொஞ்சம் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இந்த சொந்தமாக தொழில் தொடங்க அனைவரும் வந்து காலகட்டங்களில் கொஞ்சம் கடன் வாங்கி தொழில் பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர கொஞ்சம் தொழில் தோக்காது, இருந்தாலும் செய்யலாம். ஓகேங்களா? அப்போ ஆடை சம்மந்தப்பட்டது, ஓட்டல் சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? இதுங்க அதாவது மா இது ஏதாவது மாடி வீடு வீடுகளை நின்று நம்ம வேலை வேலை பார்க்குறது, தொழில் பண்ணுறது, இது அனைத்து இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் வர வரக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது வரது, குலதெய்வம் மூலம் லாபம் பெறுறது, குழந்தைங்க மூலம் லாபம் பெறுறது கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் புதுசாக குழந்தைங்களுக்கு பிறக்கும் அப்படின்னா கொஞ்சம் தடை தாமதம் கொடுத்து பிறகு கண்டிப்பாக கொஞ்சம் கருவாகணும், கருவாகும். பிறக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு கனெக்ட் கொஞ்சம் காட்ட காட்டும். இருந்தால் பார்த்து உஷாராக இல்லைன்னா கொஞ்சம் சொதப்பி விட்டுரும். ஓகேங்களா? அது கூட கொஞ்சம் உஷாரா சூதனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா ஜாதகர் பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. மனைவி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டங்களில் ஒன்று மூணு பொழுதுபோக்காக ஹாயாக ஜாலியாக சுற்றுன்னு நினைப்பாங்க. அவங்களுடைய பாரம்பரியம் அவங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இல்லைன்னா ஆண் வர்க்க குலதெய்வ கோயிலுக்கு புகுந்த வீடு குல குலதெய்வம் போகக்கூடிய அமைப்பு அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பயணிக்கக்கூடிய காலம் இந்த கால காலமாக இருக்கக்கூடிய பாயிண்ட் இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனால் பயணிச்சு போனால் சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.